வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி சீரியல் இப்போ என்ன சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஆமாங்க, என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கோயிலுக்கு வந்து நம்ம ரேணுகாவை நம்ம விஜய் அதுக்கப்புறம் நம்மளோட மனோகர் எல்லாம் சேர்ந்து கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு சாமியார் கிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல நம்ம ரேணுகா கேட்குறாங்க, கத்தி இல்லாமல் எப்படி மொட்டை அடிப்பாங்க, இந்த சித்தர் ரொம்ப சக்தி வாய்ந்த வேப்பிலையாலே மொட்டை அடிச்சிருவாரு அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் நம்ம ரேணுகா கூப்பிட்டு போய் உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சதுக்கு அப்புறமா ரேணுகா தலையில வேப்பிலையால 2 அடி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சாமியார் அவர் செய்கிறாருங்க. அந்த டைம்ல அந்த வேப்பிலையை புட்டிங்கிட்டு வந்து நம்ம மனோகர் விழுந்து பாருங்க, அப்படியே சும்மா வெளு வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க. வெளுத்தது மட்டும் இல்லாமல் பக்கம் ஒரு திரிசூலம் இருக்கு. அந்த திரிசூலத்தை எடுத்துன்னு வந்து ஒரே ஏத்துங்க. நான் அப்படிதான் நினச்சி அப்படியே லைட்டாக பயந்தேன். ஆனால் அப்படி நடக்கல. அதை எடுத்துட்டு வந்து குத்த வர மாதிரி வராங்க. அந்த டைம்லாம் தடுத்து நிறுத்திடுறாங்க. அதுக்கப்புறம் சாந்தியோ சாந்தி, அமைதியோ அமைதி அப்படின்னு கூலாயிடுறாங்க நம்ம ரேணுகா. ஸோ இப்படி தாங்க போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் வேற என்ன விறுவிறுப்பா சுறுசுறுப்பா போகுதுன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, இன்னொரு பிரச்சனை வந்துட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி. ஆமாங்க, ராஜேஸ்வரிக்கு லாடங்கட்ட வராங்க நம்ம நிஷா. என்னடா சொல்றீங்களா? இதை மாற்றி கூட சொல்லலாம். நிஷாவுக்கு லாடங்கட்ட ராஜேஸ்வரி போறாங்க. ஆமாங்க, நம்ம நிஷா வந்து அமைதியாக ரூம்ல உட்காந்துட்டு இருக்க, ரூம்ல சும்மா உட்காந்துட்டு இல்லைங்க. ஏன்னா ரேணுகாவை தான் நடிச்சிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த வீடியோவை லைவாக பார்த்துட்டு இருக்காங்க. யாரு தான் கேமராமேன் தெரியல. கோயிலில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் இவங்க இங்கேயே வந்து மொபைலில் வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க. அந்த டைமில் தான் நம்ம ராஜேஸ்வரி அங்கே மாசா போய் செம்ம காண்டில் கொல்ல வெறியில கோவமா என்ட்ரி கொடுக்குறாங்க. என்ட்ரி கொடுத்து என்ன கேட்குறாங்க பார்த்தீங்கன்னா, ஏன் கொடுக்குற மாதிரி கொடுத்து எல்லாம் பிடுங்கிட்டீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்குற உடனே நம்ம நிஷா சொல்கிறாங்க, என்ன கொடுத்தோம் என்ன பிடுங்குறோம், நீ என்ன சொல்கிற, என்னதான் நீ சொல்ல வர அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே நம்மளோட ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னதுக்காக நீங்கள் எனக்கு அந்த டெண்டரை எனக்கு கொடுத்தீங்க, நான் அதே மாதிரி ஹெல்ப் பண்ணி முடிச்சுட்டேன், அப்புறம் இருக்கும்போது எதுக்கு அந்த டெண்டரை என்கிட்ட மறுபடியும் திருடினீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரிக்கு கோபமாக கேட்குறாங்க. இதை கேட்டோடனே நிஷாவோ, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ எங்களுக்கு என்ன சொன்ன, வெண்பா என்கிட்ட தரேன்னு சொன்னேன், மல்லியை உள்ள தள்ளுறேன், விஜய் மாமாவை எங்ககிட்ட முடிஞ்சால் கொடுக்குறேன், இல்லை உள்ள தள்ளி அவங்க 2 பேரும் இந்த பிரச்சனைக்கு வர மாட்டாங்க, வெண்பாவை கூப்பிட்டு நாங்கள் வெளிநாட்டுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னேன். ஆனால் நீ சொன்ன எந்த விஷயமும் நடக்கலை. அப்படி இருக்கிறப்போ நாங்கள் ஏன் உனக்கு தரணும், அதை நீயே சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட நிஷா ராஜேஸ்வரியை பார்த்து கேட்குறாங்க. இதை கேட்டோடனே ராஜேஸ்வரி, ஓ நீ இப்படி வரையா, ஓ இந்த அளவுக்கு ஆகிட்டல, இதுக்கப்புறம் இருக்கட்டும் நான் பார்த்துக்கிறேன், சும்மா விட மாட்டோம்ல, இதை லீகலாக எப்படி அப்ரோச் பண்ணி எப்படி கொண்டு போகணும், இந்த இழந்த எல்லாத்தையும் எப்படி கொண்டு வரணும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உன்னால் முடிஞ்சதை பார், விஜய் மாமா நினச்சிட்டியா நீ அசால்ட்டாக வந்து சொத்தை ஏமாற்றிட்டு போயிட்டா ஏமாந்துட்டு போயிட்டு நடுத்தருன்ட்டு உட்காந்துட்டு இருக்கிறது, எங்கள் அப்பாவை பற்றி உனக்கு தெரியாது, அவர் அந்த காலத்துலேயே அந்த மாதிரி, ஸோ அதனால பார்த்து இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிஷா ராஜேஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்டோடனே ராஜேஸ்வரி என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, அந்த விரலுக்கு பார்த்தீங்களா எத்தனை வந்து ஒரே குத்துங்க, கண்ணை குத்திடுவாங்க பார்த்துக்க அப்படின்ற மாதிரி மிரட்டுறாங்க. இதை பார்த்தோன்னா ராஜேஸ்வரி, ஓ இந்த அளவுக்கு ஆயிட்டியா, உங்களை சும்மா விட மாட்டேன், உங்களை எப்படி டீல் பண்ணுவோம் அப்படி டீல் பண்ணுறேன்ட்டு ராஜேஸ்வரி அங்கேருந்து சபதம் விட்டு வீட்டுக்கு போகிறாங்க. ஆமாங்க, வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நம்ம இவங்க இருக்காங்க, யாருன்னு பார்த்தீங்கன்னா ரஞ்சிதா. அவங்க வந்துட்டு, என்ன ராஜம்மா என்ன இவ்வளோ கோபமாக இருக்கீங்க, இப்படி தான் போயிருந்தேன், இந்த மாதிரிலாம் பேசிட்டாங்க, அவங்கள சும்மா விட மாட்டேன் ரஞ்சி, நீ இதுக்கப்புறம் என்ன பண்ணுறன்னு மட்டும் பாரு, சும்மா விடுறதில்ல, நீ என்னென்ன நடக்க போகுது மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டவுடனே, ஆமாம் நான் இதை தான் முதல்ல உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் தான் தேவையில்லாமல் அங்கே போயிட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வந்துட்டு இருக்கீங்க, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? அதனால தான் உங்களுக்கு முதல்ல சொன்னேன், மல்லியை தீர்த்து கட்டிட்டு அந்த பிரச்சனை எல்லாம் தீர்ந்துடும், விஜய் மாவை எனக்கு தாலி கட்ட வைக்கிறேன், அப்படின்னு சொன்னீங்க, அதுவும் பண்ணல. எதையாவது ஒன்று உருப்படியாக பண்ணியிருந்தாலும் இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், பிரச்சனை தீர்ந்துக்கும். அதை விட்டுட்டு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் நீங்களே மூக்க நுழைச்சி செஞ்சால் இப்படி தான் நடக்கும். இதுக்கப்புறம் என்ன தான் பண்ணலான்னு இருக்கீங்க, இதுக்கப்புறம் எப்படி தான் நீங்கள் இதெல்லாம் சேஞ்ச் பண்ண போகிறீங்கன்னு எனக்கு தெரியல. சொத்து போனது போனது தான், அந்த ப்ராப்பர்ட்டி இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இதுக்கப்புறம் வேறு என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரஞ்சிதா கேட்குறா. என்னை பார்த்தா நக்கலாக போச்சு இல்லை எல்லாருக்கும், இருடி இரு, உனக்கு இருக்குது அவனுக்கு இருக்குது எல்லாருக்கும் இருக்குது, நீ வேணால் பார்த்துட்டே இருக்குது, இதுக்கப்புறம் நான் என்னென்ன பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாக டெரராக பேசுகிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ண போகிறாங்க, அவங்க ஆக்ஷன் பிளாக் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ரேணுகா பண்ணுற எல்லா விஷயத்தையுமே யாரா பார்க்குறான்னு கேட்குறீங்களா? நிஷா வாட்ச் பண்ணிட்டு இருக்கா. ஏன்னா இது நிஷா கதிரேசன் இவங்களோட செட்டப் தாங்க. ஸோ இதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ண போகிறாங்க, எப்படி இந்த விஷயத்தெல்லாம் மேலே மேலே மாற்ற போகிறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான விஷயங்களையும் நான் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட், சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்காதவங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. என்னென்னு கமெண்ட் பண்ணி தெரியுங்களா? பிடிச்சிருந்தா பிடிச்சின்னு பண்ணுங்கள், பிடிக்கலாம் பிடிக்கலன்னு பண்ணுங்கள். ஆமாங்க, அங்கே ஒருத்தர் கூப்பிட்டுட்டு இருக்காரு. இப்போ தான் லஞ்சு முடிச்சுட்டு வீடியோ போடலான்னு அப்படியே வந்தேன். ஆனால் வீடியோ போடுறவரையும் வீடியோ போட விடாமல் ஒருத்தர் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அவர்கிட்ட தான் போக போகிறோம். என்னடா ஒர்க்குன்னு கேட்குறீங்களா? டெஸ்டிங். ஆமாங்க, டெஸ்டிங் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அவர்கிட்ட போய் தான் பேச போகிறேன். சொல்லுங்கள், எது கூப்பிட்டீங்க? எங்கள் தலை பார்த்தீங்களா? Level 3, future level 4 relay test பண்ணிகிட்டு இருக்காரு. டிங் டிங். ஸோ நண்பர்களே, இப்போதைக்கு எங்கள் ஒர்க் இப்படி தான் போயிட்டுருக்கு. ரிலே டெஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பிஸியாக இருக்கிறதுனால இப்போதைக்கு வீடியோஸ் எல்லாம் போட முடியாது. நான் ஃப்ரீ ஆகிட்டு போகிறேன். Thank you so much. Tata, see you, bye.